மாப்பிள்ள நல்ல இடம் பார்த்து போடுறான். ஆனால் டிக்கெட் எடுத்துட்டு ஏன்டா கதிரு?
டிக்கெட் எடுத்தாச்சு, சென்னை கிளம்பியாச்சு, ட்ரெயின் கிட்ட வந்தாச்சு. ட்ரெயின் ஏறிட்டு பேசிங்க.
ஆனால் ஃபஸ்ட்டு கிளம்பும்போது நீ டிக்கெட் என்ன புக் பண்ணிட்டேன் புக் பண்ணிட்டேன்னா உங்கள் அம்மா உண்மையை சொல்லிட்டாங்க பார்த்தியா? ஆஹா, இன்னைக்கு விடிய விடிய உட்கா நின்றுட்டு தான்டா போக போகிறோம் சென்னைக்கு அப்படின்னு நினச்சேன்.
தப்பிச்சிட்டோம்.
தப்பிச்சாச்சு. ஆனால் எப்படியோ வாடா, இங்கே வாடா. ஆ கதிரு, ஆனால் உண்மையிலே ராக் ஸ்டார் தான்டா கதிரு.
ஏன்டா?
நானும் கதிரை என்னமோ நினச்சேன், படிப்பறிவு இல்லாத தற்கூரி அப்படின்னு.
ஆ படிப்பு சுய புத்தி இருக்குடா.
பகுத்தறிவு உண்டு.
இல்லை இல்லை, நானும் தஞ்சாவூரில் ஏறி வரலாம் அப்படின்னு பார்த்தேன். மாப்பிள்ளை திருச்சியிலேருந்தே கிளம்புற ட்ரெயினை பிடிச்சான் பார்த்தியா? அங்கால நிற்கிறேன். எல்லாம் உங்கள் தாத்தா ட்ரைனிங் ஏன் மாப்பிள்ளை? ஆ இப்போ அது டிக்கெட் எடுக்கிறதுன்னு பார்த்தேன் மாப்பிள்ளை, கூச்சம்லாம் இப்போ எடுக்கிறிய, தெளிவுடா மாப்பிள்ளை.
ட்ரைனிங் வேணும் தம்பில, சும்மா எடுக்க முடியாது
அது வேணா மாப்பிள்ளை.
குருநாதர் சிசியன்டா.
டிக்கெட்டு.
ஆ மாப்பிள்ளை தெளிவாக இருக்கான்.
சரி, அப்புறம் பேசுவோம் வாங்க. முதல்ல அங்கே போகணும், கடைசியில் போய் சீட்டை
மக்களே, ட்ரெயினில் ஏறிட்டு மாப்பிள்ளை விளாக் கண்டினியூ பண்ணுவான். இன்னைக்கு மாப்பிள்ளை ரெண்டு நாளைக்கு நொறுக்கி விடுவான். எதுக்கு சென்னை போகிறோன்னா ட்ரெயின் ஏறிட்டு இடம் பிடிச்சிட்டு அப்புறம் சொல்கிறான். என்ன மாப்பிள்ளை அப்புறம் சொல்லுவோமா?
சொல்லுவோம் மாப்பிள, கண்டிப்பாக.
ஸ்லோமோவை அடாடாடா, கடைசியில் இடம் பிடிச்சாடா. கதிரு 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 இடப்படல. ஐயா படுத்து இருந்தார். ஐயா எழுப்பி விட்டுட்டு இடத்த போட்டான்டா.
ஐயா வீடியோ
எல்லாரும் உட்காரணுமாடா?
எல்லாரும் உட்காரணும் தான்.
அப்போ வந்து நம்ம கீழே உட்காந்துட்டு போகணும். ஏதோ ஓரளவுக்கு
ஆமாம்,
அப்படியே ஜாலியாக போயிட்டு.
ஆனால் ஒரு சீட்டில் நாலு பேர் தானே கதிர் உட்கார முடியும். ஆமாம் ஆமாம், உண்மையிலே நாலு பேர் தான் உட்கார. நீ நாலு பேர் தான்.
நாலு பேர் தான். மணி கரெக்டானே பத்தரை, இன்னும் இருபது நிமிஷம் மேலே ஆகும்.
மணி கரெக்டாக மணி பாரா பத்தரை. ஆமாம், கையெடு கதிரு.
அப்புறம் சொல்லுங்கள் மாப்பிள்ள, நாளைக்கு சென்னை போகிறோம்.
இதை ஃபஸ்ட்டு எங்கே போயிடலாம் மக்களே? Welcome back to Vikram vlogs. எங்கே கிளம்பிட்டோம் அப்படின்னா சென்னைக்கு போகிறோம். ஏன் அப்படின்னா மாப்பிள்ளை மா மாப்பிள்ளையோட பெரியப்பா, அதாவது மாப்பிள்ளை பெரியப்பா தான்
ஆள் வராங்க, மூணு பேர் வராங்க.
இருட்டாண்டியர்கள்
சென்னையில் இருக்கார். அங்கே அவங்க இருக்க ஏரியாவில் திருவிழா, அதனால் வந்து போகிறோம். கிட்டத்தட்ட மூணு வருஷமாக கூப்பிட்டு மாப்பிள்ளை. மூணு அதான் அதான் மூணு வருஷமாக வந்து போகணும் போகணும் அப்படின்னு மாப்பிள்ளை வந்து என்னை கூப்பிட்டே இருந்தாப்புல. இந்த வருஷம் தான் போக முடிஞ்சிச்சு. மாப்பிள்ளை வந்து மாப்பிள்ளையோட தம்பி இவர் கதிரு, இவர் அரவிந்த். அதான் மூணு வருஷமாக போகலாம் போகலான்னு பார்த்தோம், போக முடியலை. இப்போ தான் போகிறதுக்கு வாய்ப்பு கிடச்சிருக்கு. ஆனால் கதிரு, நம்ம ஒரு இடத்துக்கு போகணும் அப்படின்னு அந்த அந்த சாமியாக நம்மளை அழைச்சின்னா கண்டிப்பாக போகலாம். உண்மையில இந்த உண்மையிலே தான்.
கண்டிப்பாக.
ஏன்னா சென்னை சம்மந்தமே இல்லை எனக்கு.
எனக்கு என்னமோ பயந்தேன், உங்கள் அப்பா வேறு உடம்பு சரியில்லைன்னாரு, உங்கள் அம்மா உடம்பு சரியில்லைன்னாங்க, வரியோ வரலையோ.
ஆமாம் ஆமாம், காலையில் அது கிளம்பும் போதே எங்கள் ஆமாம் ஆமாம் ஏய் உண்மையை சிரிக்காதடா. உண்மையிலேயே வந்துட்டு இன்னைக்கு நைட்டு கிளம்புறதுக்கு ஒரு ரெண்டு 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 மணி நேரத்துக்கு முன்னாடி வரைக்கும் பார்த்தீங்கன்னா கிளம்புற ஒரு ஐடியாவே கிடையாது. இவன் தான் வந்து வீட்டில் மாப்பிள்ளை வந்து பர்மிஷன் கேட்டு அப்படி இப்படின்னு ஒரு பிட்டா போட்டான். போடுறா பிட்டை அப்படியே அப்படின்னு அடித்தான். டீ எங்கள் அம்மா வாங்கி குடிச்ச டீயை குடிக்கிறான். அப்படியே பிட்டை போட்டு எரிஞ்சிட்டான் மாப்பிள்ளை. பிட்டை போட்டு
அப்படி சொல்லுங்க.
திட்டம் போட்டு மாப்பிள்ளை கிளப்பி கொண்டு கிளம்பாச்சு.
ஆமாம், ஆ சென்னையில் பார்ப்போம்.
காலையில் சென்னையில் பார்ப்போம்.
திருவிழா பற்றி கொஞ்சம் சொல்லு. ஆ என்ன கோயில் ஃபஸ்ட் சொல்லு, கோயில் சொல்லு, என்ன கோயில்?
சொல்லுவோம் காலைல. இது அங்காள பரமேஸ்வரி.
அங்கே அங்கால பரமே.
பரமேஸ்வரி.
அதாவது அதாவது சிட்டிலே சிட்டியே நல்லா பிரம்மாண்டமாக நடக்குமாங்க. சிட்டியா அவுட்ரா வெளில?
சிட்டி சிட்டின்னு சொல்ல முடியாது, அவுட்ருன்னு சொல்ல முடியாது, சென்ட்ரல்.
Okay okay. ஆ நீ எத்தனை வருஷம் மாப்பிள்ள போயிருக்க?
பிறந்த அஞ்சு வயசுல இருந்தே போகிறேன்.
இது போட்டான் பாரு அவுட்டு. பிறந்த அஞ்சு வயசு வந்து போற மரணம் அவுட்டாலே.
உண்மையிலேடா.
உன் பெரியப்பா உன் பெரியப்பா போய் அங்கே எத்தனை வருஷம் சென்னையில்?
ஏ உண்மையிலே பெரியப்பா பதினேழு வயசுல போனார் சென்னைக்கு.
பதினேழு வயசு. நீ அப்போ அஞ்சு வயசுலேருந்தே போயிட்டு இருக்க. Okay okay. அதாவது முன்னாடி எப்படி போவீங்க? அதை விட்ட போட்டு கொஞ்சம் போடு. முன்னாடி மாப்பிள்ளை போட்டு.
அதுதான்.